எல்லாம் வல்ல ஆரூர் அஜபா நடன கமலவசந்த தியாகராஜ பெருமான் திருவருளும் எமையாளும் தருமையாதீன குருமகா சன்னிதானங்களுடைய குருவருளையும் சிந்திக்கிறேன். தருமையாதீன குருமகா சன்னிதானங்களின் திருவுளப்பாங்கின் வண்ணம், அவர்கள் அருளாணையின் வண்ணம் நம்முடைய சமய பிரச்சார நிலையத்தில் markazhi மாதத்தை முன்னிட்டு 30 நாட்களும் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி தொடர் உரை நிகழ்ச்சியாக மாலை வேளைகளிலே ஏற்பாடாகி இருக்கிறது. இதை வருடந்தோறும் செய்து வரக்கூடிய ஒரு காரியக்கிரமமாக பார்க்கிறோம். நம்முடைய நிலையத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் பல்வேறு நிகழ்ச்சிகள் மேற்சீரிய அளவிலே சமய நிகழ்ச்சிகள், சமூக நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடந்து வருகின்றன. அதிலே தவறாது நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகள், இந்த மண்டபம் கட்டிய காலத்திலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் திருவெம்பாவை உரை கேட்டிருக்கும். இங்கே இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாம் அவ்வளவு சிறப்பு பெற்றன. வருடந்தோறும் பல்வேறு அறிஞர்கள் மூலமாக திருவெம்பாவை உரை கேட்ட சிறப்பு. திருவெம்பாவை இப்போ ஆயிற்று நாளைக்கு தில்லையிலும் திருவாரூர் தலத்திலும் markazhi திருவாதிரை திருநாளுக்கு கொடியேற்றி பெருவிழா தொடங்குகிறது. அதை முன்னிட்டு நம்முடைய சமய வழக்கப்படி திருமுறை ஏடுகளுக்கு காப்பிட்டு, திருமுறை கோயிலுக்கு காப்பிட்டு markazhi திருவாதிரை திருநாள் முடியும் வரையிலும் 10 நாட்களும் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை மட்டுமே பாடி பெருமானுக்கு சிவபூசை காலங்களிலும் மற்றைய காலங்களிலும் பஞ்சபுராண மரபிலே திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை மட்டுமே பாடக்கூடிய ஒரு 10 நாட்கள் விரதகாலம் போலே அதை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நால்வர் பெருமக்களுள் ஞானபாத நிலையிலே நின்றவர் மணிவாசகப் பெருமான் என்று சிறப்பித்துச் சொல்லுவோம். மூவர் முதலிகளையும் பெருமான் வெவ்வேறு வடிவங்களிலே வந்து தடுத்தாட்கொள்ளுகிறார். ஞானசம்பந்த பெருமானை 3 வயது குழந்தையாக இருந்தபோது குளக்கரையிலே வந்து தடுத்தாட்கொண்டதும், அப்பர் பெருமானை திருவதிகை வீரட்டானத்திலே தடுத்தாட்கொண்டதும், சுந்தரமூர்த்தி சுவாமிகளை திருமணப்பந்தலிலேயே வயோதிக அந்தணர் வடிவிலே வந்து தடுத்தாட்கொண்டதும், ஓலை காட்டி அடிமை சாசனம் காட்டி தடுத்தாட்கொண்டதுமாக இருக்க, மணிவாசகப் பெருமானை ஆச்சாரியராகவே வந்திருந்து குருந்த மரத்தின் அடியிலே அவரை பார்த்த மாத்திரத்தில் கண்களால் அவரை ஸ்பரிசித்து திருக்கைகளால் தீண்டி திருவடியை மணிவாசக பெருமானுடைய திருமுடியின் மேல் வைத்து அழுத்தி அவரை தடுத்தாட்கொண்டார் என்று பார்க்கிறோம். அதனால்தான் மணிவாசக பெருந்தகையார் திருவாசகத்தின் முதல் தலைப்பாக இருக்கக்கூடிய சிவபுராணம் பாடும்போதே மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என்ற நிலையில் வீடு பேரடைந்த நிலையிலேயே திளைத்திருந்து அதன் பிறகு இவ்வுலகிலே வாழ்ந்த காலம் திருவாசகத்தினுடைய மற்றைய தலைப்புகள் எல்லாம் பாடி அருளியும், திருக்கோவையார் பாடி அருளியும், பல்வேறு தலங்களில் அற்புதங்கள் நிகழ்த்தியும் தில்லைக்கு எழுந்தருளி அங்கேயும் கூத்தபெருமானே அவருக்கு அவருடைய பாடல்களை எல்லாம் ஏடுபடுத்தி கொடுக்க தம் திருக்கை வழக்கமாகவே ஏற்றிக் கொடுத்து அதில் தம்முடைய திருநாமத்தையும் கையொப்பமாய் சாற்றி அதையும் பொன்னம்பலத்திலே பஞ்சாட்சரப்படியில் வைத்து அங்கீகரித்து உலகெல்லாம் உணர்ந்து சிறப்பிக்கும்படியாக செய்தருளினார். இந்த சிறப்பு நால்வர் பெருமக்களுள்ளே மணிவாசக பெருமானுக்குரியது.
அதனால் தான் திருவாசக நூலையே ஒரு கைகளில் சுமக்கக்கூடாது, இரண்டு கைகளால் மட்டுமே திருவாசக சுவடியை சுமக்க வேண்டும். அதே போல இடுப்புக்கு கீழே திருவாசக சுவடிகளை சுமக்கக்கூடாது என்பதெல்லாம் விதியாக சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானுடைய திருவுருவத்திற்கு, ஒரு லிங்க திருமேனிக்கு நாம் பூசை செய்யக்கூடிய திருமேனிக்கு என்ன சிறப்போ அந்த சிறப்பு திருவாசக அருட்பாடல்கள் பதியப்பட்டிருக்கக்கூடிய சுவடிகளுக்கு உண்டு. இரண்டு கைகளால் மார்பில் வைத்து அணைத்தபடித்தான் திருவாசக சுவடியை சுமந்தே செல்ல வேண்டும். சிவபூசை போலேயே பூசை மண்டபத்தில் திருவாசக சுவடிகளை எழுந்தருளச் செய்து அர்க்கிய முதலியவை கொடுத்து பாவனாபிஷேகம் செய்து தூபதீபம் கொடுத்து சிவபூசை செய்யக்கூடிய மரபு போலே திருவாசக சுவடிக்கே பூசை செய்யும் மரபெல்லாம் உண்டு. அதிபக்குவிகளாக இருக்கக்கூடியவர்கள் தம்முடைய சிவபூசையை தரிசனம் செய்து வைக்க சொல்லி கூப்பிட்டு பார்த்தோம்னா அங்கே பூசை மண்டபத்திலே ஒரு பெட்டகத்தில் சிவபெருமானோ அல்லது மற்றைய மூர்த்தங்களோ இல்லாமல் திருவாசக சுவடியையே வைத்து பூசிக்கும் மரபு உண்டு. அத்தகைய சிறப்பு சிவபெருமானுடைய திருவுருவிற்கு என்ன சிறப்போ அந்த சிறப்பு தாங்கிய அருள்ஞான நிதியாக திருவாசகத்தை பார்க்கிறோம். அதிலே சிவபுராணம் தொடங்கி மணிவாசக பெருமான் தம்முடைய அனுபவங்களை எல்லாம் பாடல்களாக பாடி வருகிறார். 51 தலைப்புகளிலே அதை தொகுக்கும் போது முதலில் பாவகை கணக்கிலே வைத்து தொகுத்து அதற்கு பிறகு அடுத்தடுத்து அதிகப்படியான எண்ணிக்கையுடைய பாடல்கள் 100 பாடல்கள், அப்புறம் 30 பாடல்கள், 20 பாடல்கள், 10 பாடல்கள் என்ற அமைப்பில் தான் தொகுத்திருப்பார்கள். அந்த விதத்தில் திருவெம்பாவை நீத்தல் விண்ணப்பம் ஆகிற தலைப்பிற்கு அடுத்து வரக்கூடியதாய் அமைந்திருக்கும். இதற்கு உரை சொல்லும் போது அந்த தலைப்புக்கு பொருள் சொல்லி முடித்து இன்ன தலைப்பிலே பாடியருளிய பிறகு அடுத்து ஏன் இந்த தலைப்பில் பாடுகிறார் என்று அந்த இரண்டு தலைப்புக்கும் இடையே ஒரு தொடர்பை தெளிவுபடுத்தி, அதனால் தான் நீத்தல் விண்ணப்பத்திற்கு அப்புறமா திருவெம்பாவை என்ற ஒரு அமைப்பை எல்லாம் சொல்லுவார்கள். அதன்படிக்கு பெருமானுடைய திருவடிக்கு தான் தன்னையே கொடுத்து நீத்தல் விண்ணப்பம் செய்து முடித்து துக்கித்து விழுந்திருக்கக்கூடியவர் பரமானந்தமாகிற ஒரு வெள்ளத்திலே அழுந்தி மூழ்கி திளைத்து எழுந்த நிலையிலே திருவெம்பாவை பாடுகிறார். திருவெம்பாவையினுடைய சிறப்பு அம்பிகையினுடைய சிறப்பு என்றே சொல்லலாம். அதனால்தான் திருவெம்பாவை 20 பாடல்களுக்கு தலைப்பு சொல்லும் போது சக்தியை வியந்தது என்று தலைப்பு கொடுத்திருக்காங்க. சைவ சமயத்தில் சிவம் சக்தி ஒரு பொருளின் இரண்டு தன்மை என்று பார்க்கிறோம். இது இரண்டையும் தனித்தனியே பிரித்து பார்க்கும் மரபில்லை, ஒரு பொருளின் இரண்டு தன்மை வெளிப்பாடு என்று பார்க்கிறோம். அந்த நிலையில் சிவபெருமானுடைய அருள் வடிவமாக சக்தி விளங்க, அந்த சக்தி நிலையிலே அதை அடைந்தவர்கள், அந்த சிவபெருமானுடைய அருளுக்கு இலக்கானவர்கள் அந்த திருவருட்சக்தியை ஒரு பெரிய தடாகம் போலே நல்ல குளிர்ந்த நீரால் நிரம்பி தாமரைகள் பூத்து பார்த்தவுடன் நம் மனதை கவரக்கூடியதா இருக்கக்கூடிய ஒரு தடாகத்தில் மூழ்கி எழுந்தவர்கள், மூழ்கி திளைத்தவர்கள் எந்த விதமான ஒரு ஆனந்தத்தை அனுபவிப்பார்களோ அந்த ஆனந்தத்தோடு கூடியதாய் அதனால்தான் திருவருள் திருவருள் என்று சைவ சமயத்திலே நாம் ஏதொன்று நடந்தாலும் அது அந்த செயல் நம் மனதிற்கு விருப்பமுடையதாக இருக்கலாம், இல்லை நாம் விரும்பத்தகாதது ஏதாவது இருக்கலாம். ஆனால் இரண்டையுமே திருவருளால் விளைந்தது என்று கொள்ளுவது சைவ அன்பர்களுடைய பக்குவ நிலை. நம் மனதிற்கு அது ஏற்புடையதாக இல்லாமல் இருக்கலாம், நாம் அதை விரும்பி இருக்க மாட்டோம், ஆனால் நடந்துவிட்டது. அதற்கும் திருவருள் தான் துணையாக இருந்திருக்கு. நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கலேங்கிறதுனாலே நடந்தது திருவருள் இல்லாமல் நடந்து விட்டது என்று பொருள் இல்லை. பெருமானுடைய திருவருளுக்கு இலக்காகித்தான் எல்லாம் நடக்கிறது. வினைப்பயனின்படி அதை நாம் கொள்ளும் விதம் வேறுபடுகிறது. அந்த நிலையில் சக்தியை வியந்தது என்ற தலைப்பிலே 20 பாடல்களை திருவெம்பாவை என்று தொகுத்திருக்கிறார்கள். இந்த 20 பாடல்களிலும் 10 பாடல்கள், முதல் 10 பாடல்கள் உறங்கி இருக்கக்கூடிய பெண்களை அவர்களுக்கு தகுதியாய் அறிவுரைகள் சொல்லி தட்டி எழுப்புவது போலும், அதன் பிறகு இருக்கக்கூடிய பாடல்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த பெண்களை தட்டி எழுப்பி ஒரு அடியார் திருக்கூட்டத்தை தொகுத்து அத்தனை பேருமாய் போய் சிவமாகிற அந்த ஆனந்த குளத்திலே மூழ்கி திளைத்து, பெருமானுடைய திருவருளாகிற அருள் வெள்ளத்திலே மூழ்கி திளைத்து அதன் மூலமாய் வாய்த்த பெருமகிழ்ச்சி நிலையிலே அவர்கள் ஆனந்த நிலையிலே இருக்கக்கூடியதாய், அந்த நிலையில் சிவபெருமானுடைய அருள் வடிவமாகிற சக்தியின் தன்மையை அதற்கு இலக்கான உடனேயே பரமானந்தத்திலே நாம் திளைக்கக்கூடிய அந்த நிலையை பார்த்து வியந்து சொல்லுவதாய் சக்தியை வியத்தல் என்ற தலைப்பின் கீழே வைத்து பாடி, அதை ஏன் markazhi மாதத்திலே செய்ய வேண்டும்? markazhi மாதத்திற்கும் பாவை என்று சொல்லப்படும் இந்த இலக்கியத்திற்கும் என்ன தொடர்பு? அம்மையார் தொடக்க உரையிலே சொன்னது போலே markazhi மாதத்திலும் தை மாதம் இது இரண்டும் தட்சிணாயனம் முடிந்து உத்தராயணம் தொடங்கக்கூடிய காலம். பனிபடர்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலையை அஜ்ஞானம் என்று கொண்டோம் என்னால் ஞான கதிரவன் முளைக்கக்கூடியதாய் தை மாசத்தை கொண்டிருக்கிறோம். அறியாமை இருள் முழுவதுமாய் அகன்று ஞானமாகிற சூரியன் உதித்து நம் உள்ளே ஞானம் பிறந்தால் அங்கே இன்பம் பிறக்கும், ஆனந்தம் பிறக்கும். ஞானம் ஆனந்தத்திற்கு திறவுகோல். தெளிவு பிறந்து உயிர்கள் அந்த ஆனந்த நிலையை அடையக்கூடியதாய் அமைந்திருக்கக்கூடிய காலம். அதனால்தான் இந்த காலத்தில் இறை வழிபாட்டிற்கு என்று அந்த காலப்பொழுதை ஒதுக்கி, அதிலும் markazhi மாதம் என்று சொன்னோம்னா அந்த குளிர் ரொம்ப இதமான ஒரு குளிர். காலை வேளையிலே ஒரு 3-4 மணிக்கு கொஞ்சம் அப்படியே முழிப்பு வந்ததுக்கு அப்புறமா markazhi மாத குளிரை அனுபவிக்கிறதுக்கு கனமான ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு உறங்குவது போன்ற மற்றொரு இன்பமான பொழுது இருக்கவே முடியாது. அவ்வளவு மகிழ்ச்சியை தரும். சாதாரணமாக தினம் வருடம் முழுக்க நாம படுக்கக்கூடிய அதே படுக்கை அறை, அதே கட்டில், அதே தலையணை, அதே போர்வை. ஆனால் markazhi மாத பனிக்காலத்திலே இருக்க போர்த்தி கொண்டு உறங்கும் போது கிடைக்கக்கூடிய அந்த கதகதப்பு, அதால் விளையக்கூடிய ஒரு ஆனந்தம், அதற்கு எல்லையே கிடையாது. அதை கூட தியாகம் செய்து இறை சிந்தனையிலே அந்த காலத்தை செலுத்தி, அந்த நேரப்பொழுதை செலுத்தி, அதற்கு markazhi மாதத்திலே அந்த வெப்பநிலைக்கு ஏற்றார் போலே விடியற்காலை பொழுதினுடைய சிறப்பை எல்லாம் அறிவியல் சார்ந்தெல்லாம் சொல்லுகிறார்கள். அந்த காற்றை சுவாசிப்பது, அதனால் விளையக்கூடிய நன்மைகள் எல்லாம் சொல்லுகிறார்கள். நமக்கு உடம்பை காட்டிலும் உயிருக்கான விஷயம்தான் அதிகமாக சிந்திக்கப்பட வேண்டியது. அதனாலே உயிர் பக்குவப்படுவதற்கான ஒரு காலம் போலே இந்த markazhi மாதத்தை கருதுவதால் இந்த மாதத்தில் குறிப்பாக விடியற் வேளையிலே எழுந்து இறை சிந்தனையிலே ஈடுபட்டு, இந்த ஒரு மாதத்தை பீடுடைய மாசம் என்று சொல்லுவார்கள். markazhi மாதத்திற்கு பீடுடைய மாசம் என்று பெயர். பீடுனா பெருமை, பெருமை நிறைந்த மாதமாம். markazhi மாதம் பெருமை நிறைந்த மாதம் என்று சொல்லி, ஆனால் அந்த மாதத்திலே திருமணம், கிரகப்பிரவேசம் முதலிய சடங்குகள் எல்லாம் செய்யாதீர்கள்னு விளக்க சொல்றாங்க. அவ்வளவு பெருமையுடைய மாதம், அவ்வளவு மங்களமான மாதம்னா நல்லபடியா அந்த நல்ல நிகழ்ச்சிகளை நடத்திட்டு போலாமே, ஏன் இந்த நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாதுன்னு தடை விதிக்கிறீர்கள் என்று கேட்டால், நம்முடைய பெரியவர்கள் அனுஷ்டித்த விதிப்படி, சிட்டர்கள் காட்டிக் கொடுத்த முறைப்படி வருடத்திலே இந்த ஒரு மாதம் முழுவதுமாக இறை சிந்தனைக்கு என்று ஒதுக்கப்படுவதால் நமக்கான இன்பம் தரக்கூடியதா இருக்கும் நிகழ்ச்சிகள், வீட்டிலே நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் முதலியவற்றை தவிர்க்கிறோமே தவிர, markazhi மாதத்திலே இதையெல்லாம் செய்தால் அது பீடுடைய மாசம்ங்கிறத பீட மாசம்னு ஆக்கியாச்சு. அதனால அது ஏதோ குறை ஏற்பட்டு விடும் போலும், அதனால markazhi மாதத்தில் கல்யாணம் செய்யக்கூடாது, சீமந்தம் எல்லாம் செய்யக்கூடாது, கிரகப்பிரவேசம் முதலிய சுபகாரியங்கள் செய்யாமல் விலக்கப்படணும்னு ஆக்கிட்டாங்க. அப்படி காரியம் இல்லை. ரொம்ப மங்களமான மாதம், முழுவதும் அத்தனை சிறப்புடைய மாதம். இந்த ஒரு மாதத்திலே இறை சிந்தனையிலே ஈடுபடுவதான செயல்களுக்கென்று ஒதுக்கி, வருடம் முழுவதும் அப்படித்தான் இருக்கணும், குறைஞ்சபட்சம் இந்த ஒரு மாசமாவது இருக்கட்டுமேங்கிறதுனால காலை வேளையிலிருந்து மாலை வரையிலும் சிவபூஜை செய்வது, கோயில்களுக்கு செல்வது, வீதி பிரதட்சணம் செய்து திருவெம்பாவை, திருப்பள்ளியெழுச்சி முதலிய அருட்பாடல்களை பாடுவது, அதே சிந்தனையிலே மாலை வேளைகளிலும் மூழ்கியிருப்பது, மாலை காலங்களிலே அங்கங்கே நடக்கக்கூடிய சொற்பொழிவுகள், நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்து கொண்டு இறை சிந்தனையில் இருப்பதுன்னு ஒரு 30 நாட்கள் முழுவதுமாய் கூடி இறை சிந்தனையிலே இருக்கும்படியாய் செய்யக்கூடியதாய் அமைந்த மாதத்தை அதற்கென்றே ஒதுக்கி நம்முடைய பெரியவர்கள் இதை ஒரு வழக்கமாக கடைபிடித்து வருவதும், சங்க இலக்கிய காலத்திலிருந்து தைநீராடல் என்ற பெயரிலே புனித நீர் நிலைகளிலே குளங்கள், ஆற்றிலெல்லாம் நீராடி தை markazhi தை மாதங்களில் நோன்பு நோற்று, இந்த நோன்புங்கிற விஷயம்தான். நோன்பு என்ற சொல்லே ஒரு சங்கல்பம் செய்து கொண்டு எப்படியாவது இந்த நிலையை நாம் அடைய வேண்டும், அதற்கு இறைவனை வேண்டி நிற்கிறேன் என்றபடிக்கு 30 நாட்களும் ஒரு சடங்கு போலே சங்கல்பம் செய்து கொண்டு அந்த சடங்குகளை செய்து வரக்கூடிய பான்பு. அந்த நிலையில் markazhi நோன்பு என்றே இதை அழைக்கக்கூடியதாய் பாவை நோன்பு என்று சொல்லி, இப்போ பாவைனா என்னன்னு ஒரு கேள்வி வருது. தமிழிலே பாவை என்ற சொல்லுக்கு பலவிதமாக பொருள் உண்டு. ஒரு பொருள் பொம்மை என்று பொருள். பாவைக்கு பொம்மை, பாவைன்னு சொன்னா பொம்மை என்று பொருள். ஒரு திருவுருவம். பொம்மைங்கிறத இந்த இடத்துல சிலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா மண்ணாலே ஒரு அம்பிகையினுடைய திருவுருவத்தை செய்து, அதையும் குறிப்பாக சாத்திரங்கள் காத்தியாயனி என்று அழைக்கப்படும் அம்பிகையினுடைய வடிவம், அந்த வடிவத்தை மண்ணால் செய்து புனித நீர்த்தடங்களினுடைய ஆற்றங்கரையிலோ குளத்தங்கரையிலேயோ அந்த திருமேனியை பிரதிஷ்டை செய்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய கன்னிப்பெண்கள் எல்லோரும் அந்த குளத்திலோ ஆற்றிலோ விடியல் வேளையிலே நீராடி அங்கேயே புது உடை மாற்றிக்கொண்டு அங்கே கிடைக்கக்கூடிய பூக்களை எல்லாம் பறித்து அந்த அம்பிகைக்கு மாலைகள் தொடுத்து மலர்களிட்டு அர்ச்சித்து நல்ல கணவன் வாய்க்க வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு சடங்காக இந்த markazhi பொழுதை வைத்திருக்கிறார்கள். அதுக்கு நமக்கு புராண இதிகாசங்களிலிருந்தும் இலக்கியங்களிலிருந்தும் பல்வேறு சான்றுகள் கிடைக்க பார்க்கிறோம். அப்போ அம்பிகையினுடைய ஒரு திருவுருவத்தை செய்து, ஒரு பொம்மையை செய்து வைத்து, சிலையை செய்து வைத்து வழிபாடு ஆற்றுவதனாலே பாவை நோன்பு என்றும், பாவை என்று சொன்னால் பெண் என்ற பொருளிலே, இளம் பெண்கள் என்ற பொருளிலே கொண்டால் இளம் பெண்கள் எல்லாம் சேர்ந்து நோற்பதினாலே அதற்கு பாவை நோன்பு, திருமணமாகாத கன்னிப்பெண்கள் நோற்பதினாலே அதற்கு பாவை நோன்புன்னு இரண்டு விதமாகவும் அதற்கு பொருள் கொள்ள பார்க்கிறோம். இது தவிர இது சார்ந்து எழுந்த இரண்டு இலக்கியங்கள், ஒன்று manikkavasaga பெருமான் பாடியருளிய திருவெம்பாவை, மற்றொன்று ஆண்டாள் நாச்சியார், வைணவ ஆழ்வார்களிலே ஒரே பெண்ணடியாராக கருதப்படுபவள், ஸ்ரீவில்லிபுத்தூரிலே தோன்றியருளி அவள் திருமாலை கண்ணனையே கணவனாக சென்றடைய வேண்டும் என்று markazhi மாதம் 30 நாளும் நோன்பு நோற்று திருப்பாவை என்று 30 பாடல்களை பாடியதுன்னு இது பிரபலமாக இருக்கு. இது தவிர இன்னும் பல்வேறு பாவை இலக்கியங்கள் உண்டு, பல்வேறு பாவை இலக்கியங்கள் உண்டு, திருப்பள்ளி எழுச்சி பாடல்களும் உண்டு. தமிழன்னைக்கு பள்ளி உணர்த்தி அன்னையை எழுப்புவதாக, பாரதத்தாயை உணர்த்துவதாகலாம் சமீப காலங்களில் சென்ற நூற்றாண்டிலே வாழ்ந்த புலவர்கள் எல்லாம் எழுத பார்க்கிறோம். இப்போ பாவை இலக்கியமும் பள்ளி எழுச்சி இலக்கியமும் பல்வேறு இறை வடிவங்களுக்கு அவரவர் சமயத்தைச் சேர்ந்தவர்கள் அந்தந்த தெய்வத்திற்கென்று பாடியதெல்லாம் இருக்க பார்க்கிறோம். ஆனால் அதிலே பிரபலமானது இந்த இரண்டு பேருடையதும் மணிவாசக பெருமானுடைய திருவெம்பாவை. இரண்டுமே திருப்பாவையும் சரி திருவெம்பாவையும் ஒவ்வொரு பாடலும் நிறைவுபடும் போது, முடியும் போது எம்பாவாய் எம்பாவாய் என்று முடியக்கூடியதாய். இந்த எம்பாவாய் என்பது வெறும் அசைச்சொல் என்றும் அதற்கு பொருள் கொள்ள வேண்டியதில்லை என்று வைணவ உரையாசிரியர்கள் கருத்து. நமக்கு ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுவது போல அமைந்திருப்பதாலே, ஒவ்வொரு பாடலும் இந்த பெண்ணை குறிப்பிட்டு சொல்லுவது போல இருப்பதினாலே என் பெண்ணே என்று அழைப்பது போலே, என் பாவாய் என்று அழைப்பது போலே என்றும் கொள்ளுகிறோம். இப்படி இரண்டு விதத்திலும் அதற்கு பொருள் சொல்லும் மரபு உண்டு. அப்படி 20 பாடல்களை பாடி அதை திருவாசகத்திலே ஒரு தொகுப்பாக வைத்து, குறிப்பாக markazhi மாதம் 30 நாளும், அதிலும் குறிப்பாக தில்லையிலும் திருவாரூரிலும் markazhi திருவாதிரை திருநாள் கொடியேற்றத்திலிருந்து தொடங்கி திருவாதிரை நட்சத்திரத்தில் அங்கே நடராஜ பெருமானும் இங்கே தியாகராஜ பெருமானும் தம்முடைய தூக்கிய அந்த திருவடி தாண்டவத்தை, தரிசனத்தை, பாத தரிசனத்தை காண்பித்து கொடுத்து அடியார்களை வாழ்வித்து அவர்கள் உய்யும் பொருட்டு அருளக்கூடிய அந்த 10 நாள் விரத காலத்திலே இந்த பாடல்களை மட்டுமே அனுசந்தானம் செய்வது என்ற மரபையும் வைத்திருக்கிறோம். அப்படி பாடப்பட்ட திருவெம்பாவை, இதை manikkavasagar பல தலங்களுக்கும் யாத்திரை செய்து அவ்வத்தலங்களிலே எழுந்தருளி இருந்து சிவபெருமானை பாடி அருளியவர்.
tiruvannamalai தலத்திற்கு வந்திருந்து அக்னி கஷேத்திரமாக கருதப்படும் அண்ணாமலை இறைவன் அடிமுடிக்காணா அருட்பெரும் சோதியாக ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நின்ற ஸ்தலம். வரலாற்று சிறப்பு பலதும் பெற்றது, இதிகாச புராண சிறப்பு உடையது. அப்படி நான்முகனுக்கும் திருமாலுக்கும் தன்மை அறியா நிலையுடையவன் என்றபடிக்கு எல்லா உயிர்களுக்கும் ஒரே தலைவன் என்று காண்பித்து கொடுக்கும் விதமாக மற்றவர்கள் எல்லோரும் தேவர்களாக நின்றுவிட சிவபெருமான் மகாதேவனாய் தேவர் கூட்டத்திற்கே தலைவனாக விளங்கி அருளிய திருத்தலம் அந்த அண்ணாமலை தலத்திலே manikkavasaga பெருமான் எழுந்தருளியிருந்த காலத்தில் இந்த markazhi மாதத்திலே பாவை நோன்பும் நோற்று அருணாச்சலேஸ்வர பெருமான் திருவடிக்கே விண்ணப்பமாய் இந்த 20 பாடல்களையும் அண்ணாமலை பெருமானுக்கென்றே பாடி வைத்தார் என்று சொல்லும்படியாய் அந்த தலத்தில் இருக்கும்போது பாடியருளியது என்று பார்க்கிறோம். அதனுடைய தாக்கம் முதல் பாடலில் ஆரம்பித்து பல பாடல்களையும் பார்க்கலாம். tiruvannamalai தலத்திற்கே உரிய சிறப்பை பல இடங்களிலும் வைத்துச் சொல்லுவார். அந்த தலத்தில் மற்றொரு சிறப்பு சக்தியை வியத்தல் என்பது தலைப்பாகிறது. பெருமான் தன்னுடைய அருட்தன்மையை சக்தி ரூபமாக நமக்கெல்லாம் அளிக்கிறார் என்று பார்க்கிறோம். அந்த தலத்தில்தான் பெருமான் உண்ணாமுலை அம்பிகையை முன்னிட்டு அர்த்தநாரீஸ்வரராக மாதோரு பாகராக தம்முடைய இடது பாகம் அம்பிகைக்குரியதாக காண்பித்து கொடுத்து தாமும் சக்தியும் இருவேறு தன்மை இல்லை, இருவேறு தத்துவங்கள் இல்லை, ஒரே பொருளின் இரண்டு தன்மை, வெவ்வேறு தத்துவங்கள் கிடையாது, ஒரே தத்துவத்தின் இருவேறு தன்மை என்பது காட்டிக் கொடுக்கும் விதமாக ஆண்பாதியும் பெண்பாதியுமாய் முழுமை பெறும் தன்மையை உண்ணாமுலை அம்பிகையை முன்னிட்டு காண்பித்து கொடுத்ததாய் இருக்கக்கூடிய திருத்தலம். அந்த தலத்தில் சக்தியை வியத்தல் என்ற தலைப்பின் கீழ் அருட்சக்தியினுடைய திறத்தை பாடும் திருவெம்பாவை பதிகங்களை மணிவாசக பெருமான் பாடியருளினார் என்பது தனிச்சிறப்பு பெறுகிறது. அதிலே பாடல் வாரியாக பார்த்தோம் என்னால் முதலே சொன்னது போலே முதல் பாதி உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் தட்டி எழுப்பி, நமக்கு சமயத்தில் தனித்து இறைவனோடு இருத்தல் என்பதற்கு ஒரு பக்குவ நிலையை அடையணும். சைவ சமயம் எப்போதுமே எல்லாவற்றையும் சோபான முறை என்பார்கள். சோபானம்னா படிக்கட்டு. பக்குவம் அடையக்கூடிய தன்மையை படிப்படியாக அந்த உயிர் அடையும் என்பது தான் நமக்கு. யார் ஒருவருக்குமே இது ஒரு நிலை, அடுத்த நிலை முத்தின்னு நாம சொல்லுவதில்லை. அந்த உயிர் முத்தி நிலையை அடையும் வரையிலும் பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு அடுத்தடுத்த படியாக அடுத்தடுத்த படியாக அது கடந்து இறுதியிலே போய் முத்தி நிலையை எய்தக்கூடியது. அதிலே இடைப்பட்டிருக்கக்கூடிய காலத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் அந்த பக்குவத்தினுடைய வெளிப்பாடு. அதன்படிக்கு அடியார்கள் எல்லோரும் ஒரு திருக்கூட்டமாக சேர்ந்திருத்தல் என்கிறது ஒரு படிமுறை. தனித்திருக்க போய் யோகத்திலே கூடியிருத்தல் இதெல்லாம் அடுத்தடுத்து வருவது. ஆனால் தொடக்க காலத்திலே பல அடியார்களோடு சேர்ந்திருக்கும் போது இறைவனை பற்றிய சிந்தனை அதிகமாகவும் ஆழமாகவும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நாம் தனியாக ஒரு தலையாத்திரை செய்கிறோம்னா போற வழியில பல்வேறு விஷயங்களை சிந்திப்போம், வெவ்வேறு நினைவுகளில் மனசு போகும், வீட்டு விஷயங்கள் நினைவு வரும், அலுவலக விஷயங்கள்லாம் நினைவு வரும். ஆனால் ஒரு 10 அடியார்களோடு சேர்ந்து போகும்படியாக அமையும் போது ஒருத்தர் பெருமான் தனக்கு செய்த கருணையை எடுத்துச் சொல்ல, மற்றொருவர் அவர்களுடைய அனுபவத்தை சொல்லன்னு மாறி மாறி ஒருவரோடு ஒருவர் கலந்து கொள்ளும் போது அந்த யாத்திரை முழுவதுமே இறை சிந்தனையிலே இருந்தது போலே. அதனால்தான் சேர்ந்திருந்து செய்யக்கூடியதாய் இந்த பாவை நோன்பை முன்னிட்டு தான் ஒருவராய் சென்று அனுபவிக்காது எல்லோரையும் தட்டி எழுப்பி ஒரு அடியார் திருக்கூட்டத்தை கூட்டி கொண்டு போய் எல்லோரும் கூடி அங்கே அந்த குளத்திலே நீராடி பாவை நோன்பு நோற்போம் என்று அழைப்பது போலே. அதனால் ஒவ்வொரு வீடாகச் சென்று ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பி அவரவர்களுடைய குணத்திற்கேற்றார் போலே, அடியார்களுக்குள்ளே ஒவ்வொருவரும் வெவ்வேறு நிலையில் இருப்பார்கள், அதனால் அவரவர்கள் குணத்திற்கேற்றார் போலே என்ன வார்த்தைகளை சொல்லி எப்படியெல்லாம் அழைக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் அவர்களுடைய பக்குவ நிலைக்கேற்றார் போலே எடுத்துச் சொல்லி. ஒரு வீட்டில் 4 பிள்ளை இருக்கு, 4 பிள்ளைக்கும் ஒரே விஷயத்தை ஒரே மாதிரி சொல்ல மாட்டார்கள். அந்தந்த பிள்ளை என்ன நிலையோ அதனுடைய வயசு என்னவோ என்ன அனுபவமோ அதற்கேற்றார் போலே எடுத்துச் சொல்லி ஒவ்வொருவரையும் வந்து தன்னோடு சேர்ந்து கொள்ளும்படியாக திருக்கூட்டத்திலே இணையும்படியாக செய்து எல்லோருமாக போய் குளத்திலே நீராடி மகிழ்ந்து பெருமானுடைய திருவடிகளினுடைய சிறப்பை உணர்ந்து பாடி அந்த ஆனந்த வெள்ளத்திலே மூழ்கி திளைக்கக்கூடியதை காண்பித்து கொடுக்கக்கூடியதாய் இருக்கும் அமைப்பு. அதிலே முதல் பாடல் இன்றைய சிந்தனைக்கு.